பொதுவாகவே பாதிக்கப்பட்ட நபர் ஒருத்தர் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க அப்புறம் குற்றவாளியை தேடி கண்டுபிடிப்பாங்க ஆனால் இங்க ஃபர்ஸ்ட் குற்றவாளின்னு ஒருத்தரை கைது பண்ணிட்டாங்க இப்போ யாராவது பாதிக்கப்பட்டவங்க இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கூவி கூவி விளம்பரம் கொடுக்குறாங்க ஆமாங்க பகவான் அவரை பாதிக்கப்பட்ட நபர் இல்லாமலேயே அவரை கைது செய்தது மட்டும் மட்டுமல்ல கைது செய்த பிறகு யாராவது ஒருத்தர் இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து விளம்பரம் கொடுத்தார்கள் உங்களுக்கு போக்குவரத்துக்கு செலவுக்கு வேணா பணம் தரும் இழப்பீடு தொகை தரும் யாராவது ஒருத்தர் வந்து இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க இது எந்த விதத்திலேயா நியாயம் பல மாதங்களுக்கு பிறகு ஒரு நபர் வந்து பொய் கருப்பளிப்பு வழக்கு கொடுக்குறாங்க இந்த வழக்கு அமெரிக்காவிலையும் அதே போல இந்தியாவிலையும் பதிவு இந்த முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாங்க பொய் கருப்பளிப்பு வழக்கு தந்த அந்த நபர் அவருடைய மருத்துவ பரிசோதனை ரிப்போர்ட் மெக்சிகன் கோர்ட் வெளியிட்டிருக்கு அவருக்கு நான்கு எஸ்டிடி டிசீஸ் செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் இருக்கு அப்படிங்கறத மெடிக்கல் ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க இவர் பகவான் மீது பொய்கருப்பளிப்பு வழக்கு கொடுத்திருக்கின்றார் இந்த உண்மையை அமெரிக்கா நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு பத்து ஆண்டுகளுக்கு முன்பே சதர்ன் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் ஒஹாயோ கோர்ட் கேஸ் நம்பர் சிவி ஐநூத்தி இருபத்தி ஆறுல தீர்ப்பாக பொய்கருப்பளிப்பு வழக்கு தந்த அந்த நபர் மீது அரை மில்லியன் டாலர் அபராதம் விதித்தார் இதன் மூலமாக பகவான் நிரபராதி என்றும் நிரூபித்திருக்கிறார் அதே போல இந்தியாவிலும் இந்த வழக்கு வழக்கு கொடுத்த அந்த நபருக்கு எண் மே மாதம் ஆண்டு தீர்ப்பு என்னன்னா இந்திய மில்லியன் டாலருக்கு சமமான இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் நீங்கள் மறுத்தீர்கள்